ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தங்கச்சிக்கு கல்யாணம் நடந்து முடிஞ்சு 3 நாள் ஆயிடுச்சு. வரவேற்று வர்றாங்க எல்லோரும். மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்தது அந்த வீடியோ வந்து கல்யாணம் முடிக்கிறப்போ வந்து நைட் நிச்சயதார்த்தப்போ தாய் மாமனுக்கு செய்கிற சீர் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தலப்பா கட்டி மிட்டாய் ஊட்டி வாழைப்பழம் ஊட்டி சந்தன பொட்டெல்லாம் வச்சு உப்பு அதெல்லாம் மாற்றிக்கிறது. பொண்ணு வீட்டிலேருந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு கொடுக்க, மாப்பிள்ளை வீட்டிலேருந்து பொண்ணு வீட்டுக்கு கொடுக்க. அப்படியே சேலையை கொடுத்து மாமன்மார்கள் 2 பேரும் மாலையை போட்டு இவர் அவருக்கு துண்டு கட்டுறாரு, இவரை இவருக்கு துண்டு கட்டுறாரு. சேலையை கொடுத்து பொண்ணை கூட்டிகிட்டு வர்றாங்க நிச்சயதார்த்தத்தை அன்னைக்கு வந்து கல்யாணம் முடிக்கிறதுக்கு முதல் நாள் நைட்டு. நம்ம இதில் எல்லாருமே அப்படி தான் பண்ணுவாங்க. நல்லா இருந்துச்சு. எங்கள் அம்மா எங்கள் சித்தி எல்லோரும் நின்றுக்கிட்டு இருக்காங்க சைடில். சொந்தக்காரங்க எல்லாருமே நின்றுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து காலையில் சாப்பிட்றப்ப எடுத்த வீடியோ. நானும் எங்கள் அக்காவும். இது நைட்டு நடந்தது. இது வந்து சாப்பாடு, இது நிச்சயதார்த்த ஃபங்க்ஷன். அப்போ கூட்டிகிட்டு வந்ததுக்கு பிறகு இந்த ட்ரெஸ்ஸில் தான் இருந்தாங்க பொண்ணு மாப்பிள்ளை. என்கேஜ்மெண்ட் நைட் நடந்தது. நல்லா பண்ணியிருந்தாங்க பியூட்டிஷியன்காரங்க மேக்கப் எல்லாமே. தங்கச்சி சித்தி மக கேக்கு ஊட்டிக்கிட்டு இருக்காங்க எல்லாருக்கும். எல்லோரும் ஊட்டிக்கிட்டு இருந்தாங்க. கப்புள்ஸ் மாதிரி எல்லாருமே ஹஸ்பண்ட் ஒய்ஃபு நீ வா நீ வா நீ வான்னு சொல்லி அன்னை மாதிரி எல்லோரும் ஊட்டுறாங்க. தங்கச்சி மார்களுக்கும் ஊட்டுது பொண்ணு. கப்புள்ஸுக்காக கூட இருக்கும்போது நீ வா நீ வான்னு விட்டு கொடுக்காம ஊட்டுறாங்க புருஷன் பொண்டாட்டி அந்யோன்யமாக இருந்து. எங்கள் மாமா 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 பொண்டாட்டிக்கு ஊட்டுச்சு. தம்பி இவன் வந்து பொண்ணுடைய அண்ணன், எனக்கு தம்பி. இவன் எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கான் கட் பண்ணி கட் பண்ணி. தட்டு பிளேட் வைக்காம விட்டாங்க போல். இவன் ஒரு தம்பி
தம்பி தம்பி
தம்பி தொம்பி. நல்லா இருந்துச்சு நிச்சயதார்த்தத்தப்ப. சொந்த பந்தமெல்லாம் சேரும்போது அது ஒரு ஜாலி தான். அதே டைமில் சொந்த பந்தத்துக்கு கூட அதிகமாக டைமில் இருந்தால் அது வெறுத்துரும் போல். அதையும் என்னுடைய இந்த இதில் கண்டுபிடிச்சேன். ரொம்ப டைம் இருந்தாலும் அது ஒரு மாதிரி சலிச்சிரும் போல் அதிக டைம் ஸ்பெண்ட் இது பண்ணோம்னா. இது ஆலாத்தி, ஏ இருடா, ஆலாத்திக்கு ரெடி பண்ணி வச்சுருந்ததை எல்லா வீடியோவும் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுருந்தேன்.
பாய்.
இதில் நானும் ஒரு 3 ஆலாத்தி 4 ஆலாத்தி செஞ்சேன். எங்கள் அம்மா வந்து முளைப்பாரி வளர்த்து கொண்டு வந்திருந்தாங்க அவங்களுடைய தங்கச்சி மகளுக்கு கல்யாணத்தினால். தேசிய கொடி பாருங்க, கேரட் கோஸில் முளைப்பாரி அழகாக வளர்ந்துருந்துச்சு. இது வந்து 16 பெற்றுன்னு சொல்லி அந்த 16 புகழ் அழகழகாக எல்லாமே பண்ணாங்க. இந்த வாழைப்பழம், இந்த கொடுமுந்திரி, ஆப்பிள் இது வந்து நான் பண்ணினது செல்லில் பார்த்து. இது வந்து குபேர பானை சாமி அறையில் வைக்கிறது மாதிரி.
ஃபஸ்ட் எடுத்தோடனே தங்க காயினில் மீனாட்சி இருக்கிற மாதிரி பொண்ணு மாப்பிள்ளைக்கு மாலையை போட்டு இன்சியல் மட்டும், இடம் பத்தாதுன்றதுனால இந்த மாதிரி ஒன்று ஒன்றும் ஒன்று ஒன்றும் பண்ணியிருக்கிறதுனால இதில் நாங்கள் தான் 4 மணி நேரமாக உட்காந்து பண்ணிக்கிட்டு பொழுது போக்கிக்கிட்டு பண்ணுனது எங்கள் மாமா மக. அவள் தான் முக்கால்வாசி பண்ணுனா, ஏற்கனவே நல்லா பண்ணி பழகிருக்கனால. மாப்பிள்ளை வர்றாரு, கோயிலில் சாமியை கும்பிட்டு கல்யாணம் முடிக்க போகிறப்ப நாங்கள் எல்லாம் பொண்ணு வீட்டுக்காரங்க எல்லாருமே நின்று நின்று இந்த மாதிரி எல்லாருக்கும் என்னென்னலாம் வேணும், என்னென்னலாம் வேணாம், என்னென்னலாம் பிடிச்சிருக்கு, என்னென்னலாம் சண்டை போடணுமோ அதெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கோம். எனக்கு வந்து சத்தியமாக நான் நினச்சது ஒரு ஆலாத்தி எடுக்கணுன்றது, அது வந்து எனக்கு கிடைக்கவே இல்லை. அதனால ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதனால எனக்கு ஆலாத்தி எடுக்கிறதுக்கே பிடிக்கலை. இருந்தாலும் நம்ம ரொம்ப நேரமாக செஞ்சது வச்சது என்னதான் இருந்தாலும் எடுக்க பிடிக்கலாட்டி நமக்கு எடுக்க தோணாதுல்ல. எங்கள் அக்கா பொண்ணு அது. இது என் நாத்த மதினி மக கிருஷ்ணர், அவர் கிண்டர் ஜாய்க்குள்ளே கிடக்க மாதிரி கிடக்கார். பொண்ணு மாப்பிள்ளை குபேர பானை தான் எனக்கு ரொம்ப ஆசை இருந்துச்சு. குட்டி பாப்பா கிட்ட பழங்களெல்லாம் கொடுத்து அவள் எடுத்து போடாத அளவுக்கு ஒரு பசை டபுள் டேப் போட்டு ஒட்டி வச்சுருக்கோம். இது நாங்கள் எங்கள் குட்டி பிள்ளைங்களா சேர்ந்து நான் அவளோட சேர்ந்து நான் ஒரு செல்ஃபி. எங்கள் மதினி பிள்ளைங்க 2, என் பிள்ளை 1, எங்கள் அக்கா பிள்ளை 1, 4 பேர். சொந்த பந்தத்தோடு சேர்றது அது ஒரு ஜாலி தான். அந்த ஒரு நாள் தான் நல்லாயிருக்கும், மறுநாள் சலிச்சிரும் போல். இது வந்து மாப்பிள்ளைக்கு ஆலாத்தி எல்லாம் முடித்ததுக்கு பிறகு உள்ளே போகிறப்ப கல்யாணம் முடிக்கிறப்ப பொண்ணு வீட்டுக்காரங்க அவங்க அண்ணே செயின் போடுறாங்க. இன்னொரு ஆள் கை செயின் போடுவார். அடுத்து மாப்பிள்ளையை வரவேற்றுக்கிட்டு இருக்கிறது மச்சினே. இது என் தம்பி கை செயின் போட்டுக்கிட்டு இருக்கான் அவங்க மாமாவுக்கு, அவங்க அக்கா வீட்டுக்கார் இவனுக்கு. அடுத்து ஒரு தம்பி மோதிரம் போடுவான். அந்த டைமில் நல்லா இருந்துச்சு. மாப்பிள்ளை பொண்ணு கல்யாணம் முடிக்க அவசர அவசரமாக அவசரப்படுத்தினாங்க. டைம் ஆச்சு, டைம் ஆச்சு, இன்னும் 20 நிமிஷம் தான் இருக்குது, கால் மணி நேரம் தான் இருக்குது. அதான் எந்த ஒரு வேலையும் செய்கிறப்போ நம்ம சீக்கிரமாக இதனால தான் எந்த இதுக்குமே செய்யணுன்ற அவசரம், அந்த டைமிங்லேயே நம்ம எல்லாமே செய்யணுன்றதுக்காக தான் அவசரப்படுத்துறது. அந்த டைமுக்குள்ளே செஞ்சால் தானே எல்லாமே எல்லா வேலையும் உடனுக்குடனே முடியும். நல்ல நேரம் பார்த்து பொண்ணு மாப்பிள்ளைக்கு கல்யாணம் முடிக்கிறது ரொம்ப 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 அவசியம். அந்த டைமுக்குள்ளே அந்த டைம் வந்து எல்லாருமே அவசரப்படுத்தி செஞ்சு முடிச்சிருவோம் நம்ம எல்லாருமே. அது எல்லாத்துக்குமே தெரியும். காலகாலத்தில் கல்யாணம் முடித்த மண்டபத்துலேருந்து காலி பண்ணணும், அவங்க நல்லபடியாக வாழணும். அதனால் நல்ல டைமிங்கில் நம்ம எல்லாமே நம்ம செய்யணும். நான்லாம் ஒரு அசால்ட்டு தான், எந்த ஒரு வேலை செஞ்சாலும் செய்வேன். ஆனால் லேட் லேட்டாக செய்வேன். அந்த ஞாபகம் எனக்கு வருது. உங்கள் பண்ணி ஆலாத்தி எடுக்கும்போது 35 ஆலாத்தி, ஒரு ஒரு ஆலாத்திக்கும் டைம் ஆகும்போது அவசரப்படுத்துனாங்க. இந்த மாதிரி லேட் ஆகுது லேட் ஆகுது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் பண்ணையில் ஒருத்தவங்க சொன்னாங்க, இருங்க நாங்கள் நல்லா பண்ண வேணாமா அப்படின்றது மாதிரி நான் சொல்லியிருந்தேன்.
போடா.
மாப்பிள்ளைக்கு தேங்காய் திஷ்டி, கல்யாணம் முடிக்கிற மாப்பிள்ளைக்கு நல்லா பேசுவார் மச்சான், எனக்கு கொழுந்தேன்
அந்த
நல்லா பேசினார். ஒரு நாள் கூட இருந்ததுனால தெரியும்.
தலையை போட்டுதான்
கல்யாணம் முடிக்கிறப்போ உள்ளே வந்ததுக்கு பிறகு கல்யாணம் முடிச்சாச்சு.
நல்லா போட்டியா? என்ன எனக்கு தெரியல.
அவங்க தங்கச்சிமாருங்க ரெண்டு பேரும் தாலி கொடியை உள்ளே எடுத்து போடுறாங்க. அவங்க தானே மூணாவது முடிச்சு போடணும் மாப்பிள்ளையோடைய தங்கச்சி.
தெரியா? ஆமா,
நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சிருச்சு. தங்கச்சிமார்களுக்கு ஒரு இது இந்த வேலை முக்கியமான.
இப்ப தெரியல.
பொண்ணும் மாப்பிள்ளையும் மாலை போட்டுக்கிட்டாங்க. அது ஒரு சந்தோஷம் அவ்வளோ பெரிய இடத்துல இருக்கும்போது.
இன்னைக்குதான் ஒரு மாப்பிள்ளைய போட்டு காலா பண்ணு.
இருந்தாலும் மாப்பிள்ளையோடைய அண்ணனா இவர் வந்து, ஏ இருடா, மாப்பிள்ளையோட அண்ணனா தூக்குனவர்.
எப்பா
இந்த பாண்டிங் சூப்பராக இருந்தது. அண்ணே தம்பியே தூக்குனது, தம்பியை அண்ணே தூக்குனாரு. இவங்க வந்து பொண்ணுடைய அண்ணன் இவன் என் தம்பி தான்.
எப்பா
அவன் தூக்குனியா, அவன் தூக்கையில் சேலை வழுகி வழுகி விட்டுருச்சு.
எப்பா, நீ அங்க போக்கறாங்க.
அந்த பிள்ளைக்கு ஒரே சங்கடமாக போயிடுச்சு.
முடியல.
அவ்வளோ பேர் இருக்க இடத்துல தூக்கும்போது நல்லா இருந்துச்சு தூக்கையில் செய்யலை.
இன்னொரு வாட்டி பண்ணாமா? மூச்சு வாங்க முடியல.
ரெண்டாவது என்ன பண்ணாங்க, மாலையை நீ போடு நான் போடுன்னு சண்டையில் சண்டை போடுறாங்க பாருங்க.
ஏண்டா இன்னொரு
மாலையை எப்படி போடுறாங்க பாருங்க. அவனும் போட விடாமல், அண்ணனையும் கொழுந்தனையும் போட விடாமல், தங்கச்சியும் போடாமல், மொத்தம் சண்டை. அந்த ஒரு ஜாலியில் அது ஒரு இதாக இருந்தது. நல்லபடியாக போட்டு இவன் அந்த தம்பி வந்து தூக்குனியா, சரியாக தூக்க முடியல, அவனுக்கு சேலை வலிக்கிச்சு.
காவல் தெரியல.
இது இன்னொரு தம்பி வந்து, ஏய் இரு என் தங்கச்சியை நான் தூக்குவேன்ற மாதிரி ஓடி வந்தியான். இது எங்கள் சித்திங்க ரெண்டு பேரும். இது ஆலாத்தி வந்து ஃபஸ்ட்டே எடுத்தது. என்னுடைய வீடியோவில் அது தப்பாக போட்டேன் போல, எடிட்டிங்கில் வரவேற்றிருந்தப்போ மாற்றி போட்டு விட்டேன்.
அந்த தேங்காய் உடைச்சதுக்கு முன்னாடி எடுத்திருந்தது இது வந்து. இது வந்து ரிசப்ஷன், ரிசப்ஷன் கிடையாது இது வந்து, சாரி, இது நைட்டு விருந்து சாப்பாடு. கல்யாணம் எல்லாம் முடிஞ்சு விருந்து சாப்பாடில் இந்த கேம் அவங்க தங்கச்சிமாருக வச்சாங்க, மாப்பிள்ளையோடைய தங்கச்சிமாருக. நல்லா இருந்துச்சு. அது ஒரு பொழுதுபோக்கு மாதிரி. சரியான தூக்கம் அந்த டயத்தில் எங்களுக்கு. இதை பார்த்துக்கிட்டு அது ஒரு ஜாலியாக இருந்துச்சு. அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சிருச்சு. எங்களுக்கு இந்த பிள்ளை வெக்கப்பட்டுக்கிட்டு நான் பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன்னு இருந்துச்சு. எதுக்குமே சரிப்பட மாட்டேங்கிறாங்க.